ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து டே தேர்ட்டி நைன் அதோட ரிவ்யூ தான் இன்னொரு கா இன்னொரு பார்ட் பார்க்கலாம். இதில் வந்து கசமசா கசமசனா அந்த டாஸ்க் ஆச்சு இல்லைங்களா? அந்த லவ் கண்டென்ட் வந்து ஒருத்தர் வந்து ராணவ் வந்து ரொம்பவே பர்சனலாக எல்லாரையும் அட்டாக் பண்ணுறாரு. அப்புறம் ஜாக்லின் கிட்டேயும் சிவகுமார் கிட்டேயும் வந்து நீங்கள் நாமினேஷனில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கிட்டு தான், ஐ மீன் என்ன சொல்கிறது, அருண் கிட்ட வந்து விளக்கம் கொடுக்குறாரு. நான் நாமினேஷன் ப்ராசஸில் இருக்கேன், உங்களுக்கு புரியுதா, என் வீட்லேயும் பார்ப்பாங்கல்ல அப்படி இப்படின்னு என்னமோ சொல்கிறார். அவர் பர்சனலாக போயிட்டார் நாமினேஷனுக்குள்ளே. Content-ஆகவே இருந்தாலும் அந்த Content-ஐ தான் எடுத்து பேசுகிறாரு. இது தப்பு இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனால் ஜாக்லின் வந்து சத்யாவை சொல்லி நாமினேஷன் ப்ராசஸ் நீங்கள் வந்து பர்சனல் பர்சனல் அட்டாக் பண்ணுறீங்கன்னு சொன்னால் அது தப்பு, இது தப்பு இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனால் ஜனங்க வந்து ஆடியன்ஸாக ராணுவ வந்து சூப்பர் அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் அவர் டாஸ்க் தான் விளையாடினாரு. அந்த கேம் வந்து சீக்ரெட் டாஸ்க்காக இருந்தாலுமே அவர் சூப்பராக தான் பண்ணாருன்னு கரெக்டுன்ற போது எல்லாருமே அவங்கவுங்களுக்கான கேரக்டரை அது அதுக்கு ஏற்ற மாதிரி ஜஸ்டிஃபை பண்ணும்போது அந்த ஆங்கிளில் இருந்து தான் அதை பார்க்கணும் அப்படின்னும் போது அப்போ எல்லாருமே அவங்கவுங்களுக்கான விஷயத்த கரெக்டாக தான் பண்ணுறாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஓகேங்களா? ஸோ முத்து பண்ணாலும் கரெக்டு தான், விஷால் விஷால் பண்ணாலும் கரெக்டு தான், ஜாக்லின் பண்ணாலும் கரெக்டு தானே. அது கரெக்டுனா இதுவும் கரெக்டு தான், இது தப்புன்னா அதுவும் தப்பு தான், அவ்வளோதான். சரிங்களா? சரி, ஓகே. அதுக்கப்புறம் வந்து ஜாக்லின் கிட்டேயும் இன்னொரு பர்சனல் அட்டாக்ல வந்து நீங்கள் வந்து எல்லார் கூடயும் ஃப்ரெண்டாக இருக்கீங்க, அப்போ வந்து என்ன மட்டும் இக்னோர் பண்ணுறீங்க அப்படி இப்படின்னும் போது நான் எங்கே எல்லார் கூடயும் ஃப்ரெண்டாக இருக்கேன், நீங்கள் அப்படி நான் எல்லாரும் அவங்க கொஸ்டின் கரெக்டாக இருக்கும், அப்படி நான் எல்லார் கூடயும் ஃப்ரெண்டாக இருந்தால் நான் எப்படி நாமினேஷன் ப்ராசஸ் ப்ராசஸில் ஐ மீன் ஆர்வாரமாக வருவேன். அது மட்டும் இல்லாமல் வந்து ஆனந்தில என்னை ஒஸ்ட் பர்ஃபார்மர்லாம் சொல்கிறாங்க, அப்போ ஃப்ரெண்டாக இருந்தால் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக ஃப்ரெண்டாக இருந்தால் சொல்ல மாட்டாங்க, விட்டு கொடு. அதனால தான் குரூப்பிசம் இருக்கக்கூடாது, ஃபேவரட்டிசம் இருக்கக்கூடாது. அந்த கேம் சொல்கிறதுக்கு முன்னாடி தர்ஷிகாவும் பவித்ராவும் எந்த இடத்துலையும் ஒருத்தர் ஒருத்தர் பண்ணல, சுனிதாவும் அன்ஷிதாவும் ஒருத்தர் ஒருத்தர் எதுவும் பண்ணலை. இதை ஒரு இடத்துல ஜாக்லின் அன்ஷு சுனிதா அன்ஷிதாட்ட கேள்வியே கேட்டிருப்பாங்க, நீங்கள் சுனிதா எதுலையும் சொல்கிறது இல்லையா அப்படின்னு. ஆனால் ஜாக்லின் சௌந்தர்யாவும் பண்ணியிருக்காங்க, முத்துவையும் பண்ணுறாங்க. டைரக்ட் நாமினேஷனில் சிவகுமாரை பண்ணாலுமே அப்புறம் அவர் அழுதா போய் சமாதானப்படுத்துறாங்க. Anandhi இவங்களை ஒஸ்ட் பர்ஃபார்மர்னு சொன்னாலுமே போன ரெண்டு மூணு நாள் போன வார எபிசோட்லலாம் வந்து அந்த மொட்டை கடுதாசி டாஸ்கில் Anandhi யை மேனிப்புலேட்டர்ன்ற மாதிரிலாம் வர பட்சத்தில் அவங்க டவுனாக இருக்கும்போது ஜாக்லின் தான் போய் சமாதானப்படுத்திருப்பாங்க. இதில் நம்ம அதை பற்றி ஒரு வீடியோ கூட போட்டிருப்போம், Anandhi யை சமாதானப்படுத்துன அந்த ஜாக்லின் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பற்றி நம்ம ஒரு வீடியோ கூட போட்டிருக்கோம். அப்படி இருக்கிற பட்சத்தில் இன்றைக்கி சிவகுமார் வந்து அழற பட்சத்துலேயும் அவங்க போய் சமாதானப்படுத்துகிறாங்க. ஐ மீன் ராணுவ அழும்போதும் போய் அவங்க அவங்க இப்போவுமே வந்து அவங்க சைடு போய் நியாயப்படுத்தி தான் பேசுகிறாங்க. ஆனால் அவன் கண்டென்ட் பண்ணோங்கிறதுல அவன் ஸ்ட்ராங்காக ஒரு சைடு ஸ்டாண்ட் எடுத்து அங்கே இருக்க எல்லாருக்குமே வந்து என்ன சொல்கிறது செம்ம டஃப் கொடுத்தான். சீக்ரெட் டாஸ்க்காக இருந்தாலுமே செம்ம டஃப் கொடுத்தான், அது உண்மைதான். அப்போ ஒரு இடத்துல வந்து அவன் வந்து பர்சனல் அட்டாக்காக அது போகுது, ரொம்ப வந்து வேர்ட்ஸ் எல்லாம் தப்பு தப்பாக போகுது. டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் பார்த்தவங்களுக்கு தெரியும், ரொம்ப வேர்ட்ஸ் எல்லாம் தப்பு தப்பாக போயிட்டு நிறைய ஹாஷாக போயிருக்கு போல இருக்குது. அதனால் ஒன் ஹவர் ஷோவில் பாதிக்கு பாதி கட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஹாஷாக போகிற பட்சத்தில் அவன் பர்சனலாக போகும்போது சௌந்தர்யாவே ஆகட்டும் மஞ்சரிலாம் ரொம்பவே ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு அழ ஆரம்பிச்சிடறாங்க. அவன் எங்கே சொல்கிறதே கேட்க மாட்டான், அவன் இஷ்டத்துக்கு பேசுகிறான், ட்ரிகர் பண்ணுற மாதிரி பேசுகிறான் அப்படின்னு சொல்லும்போது சௌந்தர்யாலாம் வந்து அப்போ வந்து இவங்க சொல்கிறாங்க, ஜாக்லின்க்கு இது ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், சீக்ரெட் டாஸ்க்கு தான், அதனால அவன் ஓவராக பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு. அது சௌந்தர்யா கிட்டலாம் சொல்கிறாங்க, கம்முன்னு இருடி, கொஞ்ச நேரம் கம்முன்னு இருடி அப்படின்னு. மஞ்சரிலாம் அழும்போது எப்படி இருக்க முடியும், அவன் அவ்வளோ ட்ரிகர் பண்ணுறான்னா அதான் அவன் தான் பேசுகிறான்னு தெரியுதுல, நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக போகலாம்ல, விட்டுடுங்களேன் பேசாதீங்கன்னு சொல்கிறது. அது சீக்ரெட் டாஸ்க்கு, கிடைச்ச சான்ஸ் அவன் யூஸ் பண்ணணும்னு பார்க்குறான், அவன் நாமினேஷனில் இருக்கான், அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் ஜாக்லின் சொல்கிறாங்க. பட் ஆனால் தெரியாத மஞ்சரிக்கு அது புரியல. ஆனால் சௌந்தர்யாவும் ஸ்டூடெண்ட் தானே, அவங்களுக்கு அது நல்லாவே தெரியும். அதனால வந்து ஆனால் மஞ்சரி எமோஷனல் ஆயிடுறாங்க, ஜெஃப்ரி எமோஷனல் ஆயிடுறாரு. ஸோ இந்த இடத்துல ஓரளவுக்கு புரிஞ்சது ஜாக்லின் தான். ஆனால் வந்து அது வந்து சௌந்தர்யா வந்து ஏதோ வார்த்தையை விட்டு இந்த இடத்துலையும் ஒரு நல்ல ஃப்ரெண்டாக சௌந்தர்யா அதாவது அவங்க போயிட்டு இருக்கிறது லவ் கண்டென்ட்டுங்க. அதில் வந்து லவ் பண்ணலாம் பண்ணக்கூடாது, அப்புறம் வந்து ஒன் சைடு லவ் அப்படிலாம் போகும்போது சௌந்தர்யா பேரும் ஏதோ ஒரு வார்த்தையை விட்டாங்கன்னா ஆல்ரெடி அவங்க பேர் நிறைய டேமேஜ் ஆயிருக்கு, வெளியில் விட்டாங்கன்னா ஆகிடும் அப்படின்னாலும் ஒரு நல்ல ஃப்ரெண்டாக தான் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ண வருவாங்க. ஆனால் அதை சௌந்தர்யா புரிஞ்சுக்காம உனக்கு என்ன இப்போ காலைல நீ எழுந்தது உனக்கு பிரச்சனையா சீக்கிரம்னா, காலைல எழுந்ததுலேருந்து அவங்க செம்ம வேலை செஞ்சுருக்காங்கங்க ஜாக்லின் வீட்டில். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த சமையல் விஷயத்தில் நம்ம கூட குக்கிங்கில் ட்விஸ்ட் வச்ச பிக் பாஸ்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். என்ன சொல்லியிருப்போம்னா அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கவங்க தான் சமைக்கணுங்கிற பட்சத்தில் கேர்ள்ஸில் மூணு பேரும் பாய்ஸில் மூணு பேரும் தான் அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்காங்க. இதில் பாய்ஸில் மஞ்சரி, ஜாக்லின், வர்ஷினி மூணு பேரும், சாரி கேர்ள்ஸில் மஞ்சரி, ஜாக்லின், வர்ஷினி. பாய்ஸில் பார்த்தீங்கன்னா அருணும், ஜெஃப்ரி, சிவகுமார் இவங்க மூணு பேருக்கும் சமைக்க தெரியாதுங்கிறத நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், அதாவது நேற்றுக்கான எபிசோடில். அப்போ வந்து போய் இவங்க சமைக்க தெரியாத போது தீபக் ஹெல்ப் கூப்பிடும்போது தீபக் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து செய்யக்கூடாதுன்னு பிக் பாஸ் ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுவார். அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னும் போது அப்புறம் அவங்கெல்லாம் சமைக்கிறாங்கல்ல, நான் கூட நினச்சேன் அவங்க கேர்ள்ஸ்லாம் சமைக்கிறாங்கல்ல வர்ஷினி ஜாக்லின் அந்த மாதிரி நீங்களும் சமைங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் இது ஒன் ஒன் ஹவர் எபிசோடில் கிளியராக காட்டலை. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருப்பாருன்னா பிக் பாஸ் அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கவங்க தான் சமைக்கணும், உங்கள் மூணு பேருக்கு சமைக்க தெரியாதுங்கிற பட்சத்தில் பாய்ஸ்க்கு ஸோ வந்து கேர்ள்ஸே எல்லாருக்கும் சேர்த்து சமைக்கட்டும், ஆனால் நீங்கள் ஹெல்ப் பண்ணிக்கோங்க அப்படின்னு. ஸோ சிவகுமார்லாம் வந்து ஹெல்ப் தான் பண்ணிட்டு இருக்காரு, வெங்காயம் கட் பண்ணி கொடுக்கறது சரி. ஆனால் ஃபுல் சமையல் பார்த்தீங்கன்னா ஜாக்லினும் வர்ஷினி ஜாக்லினும் மஞ்சரியும் மட்டும்தாங்க செய்கிறாங்க. இந்த ரெண்டு நாளாக டாஸ்க்கு போகிற பட்சத்தில் ஹோல் வீட்டுக்கும் அவங்க ரெண்டு பேர் தான் செய்கிறாங்க. வர்ஷினி செய்யலாம், பட் ஆனால் அவங்க பிரின்சிபலாக இருக்கிறதுனால ஏற்கனவே அவங்க ரொம்ப வேலை செய்வாங்க, அவங்களுக்கு தான் டீயே போட வராது, சூடு தண்ணியே வைக்க வராது, அப்புறம் எப்படி செய்வாங்க? வெறும்னே வந்து அந்த பிரின்சிபல் இதை மட்டும் எவ்வளோ செய்ய முடியுமோ அதில் வந்து அவங்க உருட்டிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அப்படி இருக்கிற பட்சத்தில் கிச்சன் பொறுப்பையும் பார்த்துக்கிட்டு கிச்சன்லேயும் வேலை செஞ்சுக்கிட்டு எல்லார் வீட்டுக்கும் இப்போ இது வரைக்கும் அது கேர்ள்ஸ் தனியாக பாய்ஸ் தனியாக ஆயிடுச்சு. ஆனால் இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் வரும்போது பாய்ஸ் சமைக்க தெரியாதுன்னு ஒரு விஷயத்த சொன்னதுக்கப்புறம் எல்லாருக்குமா சேர்த்து மஞ்சரியும் ஜாக்லினும் தான் செய்கிறாங்க. இதில் ஜாக்லினுக்கு வந்து பீரியட்ஸ் டைம் வேறு போல இருக்குது. இது வந்து ஒன் ஹவர் எபிசோடில் வந்து அவங்க சொல்லலை, ஏன்னா வந்து அவங்க அழுறாங்க. ஓகேங்களா? மூட் ஸ்விங்ஸும் இருக்கும் ஆப்வியஸாக. ஸோ இந்த கேமை பொறுத்த வரைக்கும் அப்படிதாங்க. இந்த கேம் ஷோவில் முப்ப I mean three three months இந்த கேம் ஷோ நடக்கிற பட்சத்தில் எல்லாருக்குமே கேர்ள்ஸ்க்கு வந்து அந்த ரொட்டீன் அந்த இது பீரியட்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது அவங்களுக்கான மூட் ஸ்விங்ஸும் வரும், அந்த கேம்க்கான ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்கும், எல்லாமே சேர்ந்து தான் அவங்க அதை மேனேஜ் பண்ணணும். இது சம்டைம்ஸ் வெளியில் நம்மளுக்கு வந்து அவங்க சொல்லுவாங்க, சொல்ல மாட்டாங்க. வயிறு வலி சாச்சனால கூட ஸ்டார்டிங்கில் வயிறு வலி அப்படிலாம் சொல்லும்போது நிறைய பர்சனல் இஷ்யூஸ் இருக்கும் அவங்க கேர்ள்ஸ்க்கு, எல்லாமே தெரிஞ்சு தான் அவங்க போகிறாங்க, இல்லைன்னு நான் சொல்லலை. இருந்தாலும் குறைஞ்சபட்ச மனிதாபிமானத்தோட அது அதை கொஞ்சம் அதை அதை வந்து கேர் பண்ணணும்ல. அங்கே உள்ள இருக்க கண்டஸ்டன்ஸும் சரி, நம்மளும் வந்து ஒருத்தங்களை அவங்க கேர்ள்ஸ் கேர்ளுன்றதுனால மட்டுமே மட்டம் தட்டாமல் அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்க நியாயத்தையும் புரிஞ்சுக்கணும்ல. இதே பாய்ஸ் டீமில் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லையே, வெறும் கேம் ஆட வந்திருக்காங்க, அது கான்ஷியஸாக ஒரு ஒரு ஈச் அண்ட் எவ்ரி செகண்ட் முத்துவோ தீபக்கோ எல்லா ஆட்டிடியூடும் காட்டலாம், எல்லா விஷயமும் பண்ணலாம், ஏன்னா கேம் ஆட மட்டும் அவங்க வந்திருக்காங்க.
ஆனால் கேர்ள்ஸ் எவ்வளோ பிரச்சனைக்கு நடுவில், இல்லை அவங்களோட ஹெல்த் இஷ்யூஸ்க்கு நடுவில், அவங்களுக்கு மாதம் மாதம் வரக்கூடிய அந்த பிரச்சனைங்களுக்கு நடுவில் தான் அந்த கேம் ஆடணும். அந்த மூட் ஸ்விங்ஸையும் புரிஞ்சுக்கிட்டு தான். ஓகேங்களா? ஸோ இது அப்படி பார்க்கும்போது இந்த சீசனில் பாய்ஸ்க்கு ஈக்குவலாக டஃப் கொடுக்குற கேர்ள்ஸ்க்கு தான் நான் ஹேட்ஸ் ஆஃப் சொல்லுவேன். ஓகே, உங்கள் கேர்ள்ஸ் தப்பு பண்ணால் சொல்ல மாட்டீங்களா? கேர்ள்ஸ் தப்பு பண்ணாலும் சொல்லுவேன். வார்த்தைங்களை இவங்க எங்கேயா விட்டாலும் சொல்லுவேன். அதுக்குன்னு பாய்ஸ் பண்ணுற எல்லாத்தையுமே நான் வந்து கேர்ள்ஸ் பண்ணுற எல்லாத்தையும் சப்போர்ட் பண்ண மாட்டேன். பாய்ஸ் வந்துட்டு எல்லாமே தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். ஸோ இந்த இடத்துல ஜாக்லின் வந்து சௌந்தர்யா வந்து அப்படி கேட்டோன்னே போய் அழ ஆரம்பிச்சிடறாங்க. அப்போ சௌந்தர்யா என்ன சொல்கிறாங்கன்னா, நான் உன் காலில் கூட கூட விழரண்டி வந் சாரி அப்படின்னு சொல்லும்போது அவங்க எதுக்கு வந்து அழுதுருக்காங்க அப்படின்னும் போது இதை வந்து வெளியில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. யார் யார் பேசுகிறாங்க? முத்து, தீபக்கு, அதுக்கப்புறம் வந்து Anandhi, ரஞ்சித், இவங்க எல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது முத்து முத்து இருக்கிற இடத்துல தீபக் இருப்பார், தீபக் இருக்கிற இடத்துல முத்து இருப்பார். இவருக்கு அவர் பிஏவா அவருக்கு இவர் பிஏவான்னு தெரில. ஓகேவா? ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஜால்ரா போட்டு பண்ணிட்டுருக்காங்க ஒன்று. அதுக்கப்புறம் முத்துக்கு அந்த குரூப்பே ஜால்ரா போடுது ஒன்று. இது இது ஒரு பக்கம் போகுது. அப்போ வந்து இவங்க சாச்சனா வந்து சொல்கிறாங்க, அவங்க அழறாங்க ஜாக்லின்னு, நம்ம வந்து அதுக்கு என்ன பண்ணுறது? அப்போ வந்து முத்து அழட்டும் விடு அப்படின்றார். ஏங்க அவங்க Anandhi அழும்போது போய் சமாதானப்படுத்துகிறாங்க. இல்லை வந்து அவங்கள வந்து நீங்கள் வந்து ஒரு கோ கண்டஸ்டன்ஸாக மதிக்கிறீங்க அப்படின்னு ஒருத்தவங்க வந்து நீ உங்களுக்கு தெரியும் நீங்கள் பண்ணுறது ப்ராங்க்குன்னு, ஸ்டூடெண்ட் சைடில் எல்லாருக்குமே தெரியும். அதில் ஒருத்தவங்க ஹர்ட்டே அழறாங்க, இல்லை ஸ்டாஃபாக அதை மெயின்டைன் பண்ண முடியல அப்படின்னும் போது தீபக் சொல்கிறார், அதான் அவங்க வேலை, பரவ அழட்டும் விடு அப்படின்னு தீப் முத்துவும் சொல்கிறாரு, தீபக்கும் அதுக்கு வந்து ஜால்ரா போடுறாரு. அதானே அவங்க டாஸ்க், அவங்க அதான் மேனேஜ் பண்ணானா ஓகே ஒத்துக்கிறோம் டாஸ்க்கு. அப்போ அதே டாஸ்க் வச்சு தானே மாரல் சயின்ஸ் டீச்சராக அவங்களும் உங்களை சொன்னாங்க, உங்களுக்கு மொத்தம் அது உள்ளே குத்துச்சு கொடாஞ்சிச்சா பர்சனல் அட்டாக் பண்ணுறாங்கன்னு. இப்போ உங்களுக்கு தெரியும் அது ப்ராங்க்குன்னு, இருந்தாலும் அவங்க ஹர்ட் ஆயிருக்காங்கன்னும் போது நீங்கள் அதுக்கு வந்து மனசாட்சி கட்டுப்பட்டு ஓ அப்படியா சரி ஓகே ஏதோ ஒன்று சமாதானப்படுத்துவாங்க, ஹர்ட் ஆகி நிஜமாக அவங்க பர்சனலாக ஹர்ட் ஆயிருக்காங்க போல் அப்படின்னு நீங்கள் அதுங்க போகவே இல்லை. இல்லை ஏன் அழறாங்கன்றதுக்கும் நீங்கள் போகல. அவங்கள வந்து ஒரு ஸ்டாஃபாக தானே பார்க்குறீங்க. ஏன்னா இது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்படி தான் ஸ்டாஃப் அப்படி தான் ஹேண்டில் பண்ணால் அது அவங்களோட டாஸ்க் அவங்க பண்ணட்டும் விடு அப்படின்னு சொல்கிறீங்களே, இது இங்கே உங்களோட மனிதாபிமானம் எங்கே போகுது? அவங்க வந்து ஃபுல் வீட்டுக்கும் சமைச்சிட்டு இப்போ இந்த டாஸ்க்லேயே வந்து பேலன்ஸ் பண்ணி ஒன்று பண்ணணும் அப்படின்னும் போது சௌந்தர்யாவும் அவங்க புரிஞ்சுக்காம பண்ணுறாங்க. அந்த பொண்ணு பேர் எங்கே வெளில ரிப்பேர் ஆகிட்டு போதுன்னு ஒரு ஃப்ரெண்டாக அவங்க போயிட்டு மஞ்சரி ரொம்ப எமோஷ்னல் ஆகுறாங்களே, ஏன்னா அவங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை சீக்ரெட் டாஸ்க்குன்னு ஜாக்லினுக்கு தெரிஞ்ச அளவுக்கு கூட. ஸோ எல்லாரையும் பண்ணிட்டு அப்புறம் அந்த இடத்துல அவங்க ஹர்ட் ஆகிட்டு அழுதா அவங்க மட்டும் கண்டென்ட் கொடுக்குறாங்களோ அப்படின்ற மாதிரி Anandhi சொல்கிறாங்க. ஏமா Anandhi அன்றைக்கி நீங்கள் அழுதிங்களே லெட்டர் மொட்டை கடுதாசி வரும்போது, அப்போ நீங்களும் கண்டென்ட் தானே கொடுத்தீங்க. ஏன் எம்கே அந்த கேரக்டர் பண்ணும்போது முத்து வந்து அந்த கதவு திறக்கும்போது ஏதோ ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னு விழுந்து விழுந்து அழுதிங்களே, அப்போ நீங்கள் அன்றைக்கி கண்டென்ட் தான் கொடுத்தீங்களா? நீங்கள் எமோஷ்னல் ஆகலையா? அப்போ நீங்கள்லாம் அழுதா வந்து அது எமோஷ்னல் உண்மை, ஜாக்லின் அழுதா மட்டும் அது கண்டென்ட் இல்லையா? எனக்கு புரியல. அப்போ அன்ஷிதா வந்து அன்றைக்கி வந்து ஃபுட்டுக்கு வந்து அவ்வளோ பண்ணாங்க பிரச்சனைனா சேச்சி சேச்சின்னு போய் எல்லாரும் சமாதானப்படுத்தி சாரி கேட்டு தீபக் பண்ணார். அப்போ அன்ஷிதா கண்டென்ட் கொடுக்கலையா? எனக்கு தெரியல. உங்களுக்கு பிடிச்ச பொண்ணுன்னா வந்து அது கண்டென்ட்டே கொடுத்தாலும் அது ஓகே, பிடிக்காதவங்கன்னா அப்போ வந்து அவங்க நிஜமாவே பண்ணாலும் அது கண்டென்ட் அப்படின்னு சொல்லுவீங்களா? தீபக் சார் நியாயம் எல்லாம் எனக்கு புரியவே இல்லை. அதுவும் முத்துவோட நியாயம் சுத்தமாக புரியவே இல்லை. வாரம் வாரம் ஒரு நியாயம் மாறுபட்டுட்டே இருக்குது. எல்லாருக்கும் ஒரு நியாயம்னா அவருக்கு வாரத்துக்கு ஒரு நியாயம் போல இருக்குது.
ஓகேங்களா? அப்போ வந்து சொல்லும் போது அதுக்கப்புறம் உள்ள அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா திருப்பி எல்லாருமா சேர்ந்து சமாதானப்படுத்தி என்ன பண்ணலான்னு அருண் அந்த இடத்துல ரொம்பவே டீசெண்டாக ஹேண்டில் பண்ணுறாரு. சரி ஓகே, நாளைக்கு வந்து நம்ம வந்து என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து ஜாக்லின் இன்னொன்று சொல்கிறாங்க சௌந்தர்யா கிட்ட, இப்போ ஏன் அழற ஏன் அழறன்னு கேட்கும்போது எனக்கு எவ்வளோ கால் வலிக்குது, எவ்வளோ இடுப்பு வலிக்குது தெரியுமா, எனக்கு பீரியட்ஸ் டைம் கால்லேருந்து நின்று சமைச்சிட்டே இருக்கும், இதுக்கு நடுவில் இந்த ப்ரெஷரையும் எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு போது மஞ்சரியும் அழறாங்க அந்த இடத்துல. ஏன் சௌந்தர்யா கூட அழுதுடுறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனில் காட்டியிருக்காங்க, நம்மளுக்கு ஒன் ஹவரில் காட்டல. வெறும்னே ஜாக்லின் அழறாங்க, பாத்ரூம் போகிறாங்க, கண்டென்ட் கிரியேட் பண்ணுறாங்களா அப்படின்னு Anandhi Anandhi தாங்க எடுத்து விடுறாங்களே நூல் எடுத்து விட்டுட்டு அப்போ தீபக் முத்துலாம் இன்னும் சொல்லவா வேணும்? ஸோ Anandhi எவ்வளோ சேஃப் கேம் ஆடுவாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். இப்போ அந்த குரூப் கூட தான் முத்துவும் சேர்ந்துருக்காங்க, தீபக்கும் சேர்ந்துருக்காங்க. ஸோ முத்து இப்போ என்ன ஆக போகிறாருன்னு எனக்கு தெரியல. இவர் இப்படியே பண்ணிருந்தாருன்னா இவர் ஃபே இவரோட கேம் வந்து டாக்ஸிக்காக போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம வந்து நம்மளுக்கான நியாயமான சப்போர்ட்டை தான் கொடுக்கணுன்றதான் என்னோட ஒப்பீனியன் கைஸ். Thank you.